நூல்களின் அறிமுக விழாவிற்கு பிரதம விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தென்னிந்திய திருஅவையின் ஓய்வு நிலை ஆயர் எஸ். ஜெபநேசன் அடிகளார் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்து சென்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களே, கௌரவ விருந்தினர்களாக இந்நிகழ்வை சிறப்பித்தவர்களே, இந்நிகழ்வின் ஒழுங்கமைப்பாளர்களே, மேலும் எனது ஆசானும் மதிப்பிற்குரிய வாழ்நாள் பேராசிரியருமான அருட்தந்தை ஞானமுத்து பிலேந்திரன் அடிகளார் அவர்களே, இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற குருக்கள், துறவியர்களே, பேராசிரியர்களே, துறைத் தலைவர்களே, விரிவுரையாளர்களே, பொதுநிலையினர் கழகத்தின் உறுப்பினர்களே, மாணவர்களே, நண்பர்களே, எனது உறவுகளே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக இந்நிகழ்வின் ஆய்வுரைகளை வழங்கி சென்ற இருவருக்குமே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் தொடக்க அல்லது முதலாவது நூலாகிய ஞானப்பள்ளு இலக்கியம் இறையியல் வரலாறு என்னும் நூலுக்கு ஆய்வுரை வழங்கிய யாழ்ப்பாண கல்வி வலயத்தின் ஆசிரிய ஆலோசகர் திரு ஜான்சன் ராஜ்குமார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவிப்பதோடு, இந்நூல் உருவாக்கத்தின் பின்னணியானது என்ன என்பதையும் சில நொடிகளில் உங்களுக்கு விளக்கலாம் என்று விரும்புகின்றேன். நான் கிறிஸ்தவ நாகரிகத்துறையிலேயே உதவி விரிவுரையாளராக பணியாற்றிய அந்த காலத்தில் முது தத்துவமானி கற்கையை மேற்கொள்வதற்கென இலங்கையில் போர்த்துகேயர் ஆட்சி காலத்திலே தோன்றிய தொன்மையான இலக்கியமாகிய ஞானப்பள்ளு பற்றிய ஆய்வினை மேற்கொள்ள விரும்பினேன். அதன் மேற்பார்வையாளராக வாழ்நாள் பேராசிரியர் ஞானமுத்து பிலேந்திரன் அடிகளாரும், இணை மேற்பார்வையாளராக ஓய்வு நிலை பேராசிரியர் எஸ். சிவலிங்கராஜா அவர்களும் முறையே இறையியல் சார் விடயங்களையும் ஆய்வின் இலக்கியம் சார் விடயங்களையும் மேற்பார்வை செய்துள்ளனர். இவ்வாறு ஆய்வு செய்யப்பட்ட இவ்விடயப்பரப்பானது CATHOLIC தமிழ் இலக்கிய பரப்பிற்கு மேலும் வலு சேர்க்கும் நோக்குடன் மேலதிக தேடலினால் கணிசமான மாற்றங்களோடு சமகாலத்தில் குறித்த துறையில் பயன்பாட்டில் உள்ள சொற்பிரயோகங்களையும் கையாண்டு சில விடயங்களை தவிர்த்தும் சிலவற்றை மேலதிகமாக இணைத்தும் நூலாக வடிவமைத்துள்ளேன். இந்நூலுக்கான ஆய்வுரையில் நூல் குறித்து முன்வைத்த சிறப்பான மேலான கருத்துக்களுக்கு ஆய்வுரையை வழங்கிய ஜான்சன் அவர்களுக்கு, திரு ஜான்சன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு தமிழ் இலக்கிய பரப்பிலே காணப்பட்ட பள்ளு என்னும் சிற்றிலக்கிய வடிவை கையாண்டு எழுந்த ஞானப்பள்ளின் சிறப்பு கிறிஸ்தவ ஆய்வு கண்ணோட்டத்தில் திறம்பட எடுத்துரைக்கப்படுதல் வேண்டும் எனும் உயரிய நோக்கில் இவ்வாய்வுக்கான சிந்தனைகளையும் வழிகாட்டல்களையும் வழங்கிய எனது மதிப்பிற்குரிய ஆசான் வாழ்நாள் பேராசிரியர் அருட்தந்தை ஞானமுத்து பிலேந்திரன் அடிகளார் வழங்கிய ஊக்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு ஆய்வில் என்னை நெறிப்படுத்திய மதிப்பிற்குரிய ஆசான் ஓய்வு நிலை பேராசிரியர் எஸ் சிவலிங்கராஜா அவர்களுக்கும் எனது பணிவன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த ஆய்வு தேடலின் போது பல்வேறு வழிகளிலும் எனக்கு உதவிய தென்னிந்திய திரு அவையின் ஓய்வு நிலை ஆயர் எஸ் ஜெமனேசன் அடிகளார் மற்றும் மதிப்பிற்குரிய அமரர் அருட்தந்தை மரிய சேவியர் அடிகளார் அவர்களையும் நன்றியுணர்வோடு நினைத்துக் கொள்கின்றேன். மேலுமாக ஞானப்பள்ளு பிரபந்தத்தின் 257 செய்யுள்களுக்குமான பொருள் விளக்கங்களை பெறுவதற்கு பேருதவியாக நின்ற ஆசிரியர் மோனா சிங்கராயர் அவர்களுக்கும் சிரேஷ்ட விரிவுரையாளர் தமிழ்துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திருமதி செல்வாம்பிகை நந்தகுமாரன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்நூலினை முழுமையாக வாசித்து அதிலுள்ள எழுத்துப்பிழைகளை திருத்தம் செய்வதற்கும் நூலின் மைய பொருளுக்கு ஏற்ப இந்நூலுக்கான அட்டைப்படத்தை வடிவமைப்பதற்கும் எனக்கு பெரும் உதவி நல்கிய அமலமரி தியாகிகள் சபையை சார்ந்த அருட்தந்தை மதிப்பிற்குரிய மிக்கேல் ஜெகன்குமார் குஞ்ச அடிகளார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஆய்வானது நூல் வடிவில் வெளிவர வேண்டும் எனும் சிந்தனையை வழங்கிய எனது நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இரண்டாவது நூல் பற்றிய சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே இரண்டாவது நூலான திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலைகள் எனும் நூல். இந்த நூலுக்கான ஆய்வுரையை வழங்கிய கோப்பாய் யாழ்ப்பாண தேசிய கல்வியியற் கல்லூரியின் விரிவுரையாளர் திருமதி பாப்சி மரியதாசன் அம்மையார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் உள்ள அட்டைப்படத்திற்கான விளக்கத்தை மிகவும் தெளிவாக, ஆழமாக, நுட்பமான முறையிலேயே வழங்கியிருக்கிறார். நான் வழங்கிய அட்டைப்பட விளக்கத்தை விட மேலதிகமான விளக்கங்களை மிக தெளிவாக வழங்கியிருக்கிறார். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு ஆய்வுரையில் வழங்கப்பட்ட சில விடயங்களையும் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது இந்த கலை என்னும் பரப்பில் உள்ளடங்குகின்ற இந்த கட்டடம், சிற்பம் என்னும் இரு பகுதிகளும் பெரிய பகுதிகள், பெரும் பகுதிகள் என்று சொல்லலாம். இரண்டையும் ஒரு வரலாற்று பார்வையில் முன்வைப்பது என்பது ஒரு கடினமான விடயம். ஆயினும் அதை இரண்டையும் இரண்டு பெரும் நூல்களாக வெளியிடுவதுதான் சிறந்தது என்று நான் கருதுகின்றேன். ஆயினும் மாணவர்களினுடைய தேடலுக்கும் ஆய்வு தேடலுக்கும் உதவியாக தமிழ் மொழி மூலம் இவ்வாறான ஒரு வரலாற்று பார்வையில் விளக்கங்களை முன்வைக்கக்கூடிய நூல்களை கிடைப்பது என்பது மிகவும் அரிதாக காணப்படுகின்றது. எனவே மாணவர்களினுடைய தேவையை முழுமையாக நிவர்த்தி செய்ய முடியாது. ஓரளவு அதனுடைய அடிப்படை விடயங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்ற உயரிய நோக்கோடு தான் அது பற்றிய விளக்கங்களை தமிழில் சுருக்கமாக சொல்ல வேண்டிய தேவை இருந்தது. காரணம், நூலினுடைய அடிப்படை மையக்கருத்து பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலை என்பதுதான். ஆயினும் அது பற்றிய ஒரு அறிமுக விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையிலும் ஆர்வத்திலும் தான் அந்த விடயத்தை நான் வழங்கியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விடயம் குறிப்பிடப்பட்டது ஆய்வுரையில். சிற்பக்கலை என்னும் பரப்பில் பைசன்டைன் சிற்பக்கலை தொடர்பான ஒரு விடயம் முன்வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது உண்மையிலே நான் அந்த விடயத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். அந்த விடயம் முன்வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆயினும் கலை வரலாற்றை பற்றி நோக்கும் போது அது ஒரு நீண்ட கால பரப்பை கொண்ட வரலாறு தான் இந்த பைசன்டைன் காலப்பகுதி என்பது. குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பின்னரான காலப்பகுதி 324 தொடக்கம் 1454 வரை, 53 வரையான காலப்பகுதி. இந்த பைசன்டைன் காலப்பகுதியை மூன்று பெரும் பிரிவுகளுக்குள் நோக்க முடியும். ஆரம்ப பைசன்டைன், மத்திய பைசன்டைன், பிற்பட்ட பைசன்டைன் என்று. எனவே இது பாரிய ஒரு பரப்பாக இருந்தது. எனவே அதை தொடுவது எனக்கு அதற்கு நிறைய காலம் தேவை, அதற்கென்றே பெரிய ஒரு தனி ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதனால் அந்த பரப்பை நான் தவிர்த்திருக்கிறேன். ஆயினும் ஆய்வுரையில் கூறப்பட்டதுக்கு அமைய இனிவரும் பதிப்புகளில் அதையும் மிக ரத்தின சுருக்கமான ஒரு விளக்கத்தோடு முன்வைக்க விரும்புகின்றேன். அடுத்ததாக ஆய்வுரையில் வழங்கப்பட்ட இன்னொரு குறிப்பையும் நான் இங்கு கருத்தில் எடுக்கின்றேன். ஆய்வுரையில் நூலில் குறிப்பிடப்பட்ட அந்த கட்டட திட்ட அமைப்புகள், பிளான் மேப், அது அந்த மேப்பெல்லாம் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கு, சிலது தெளிவில்லாமல் இருக்கு என்று கூறப்பட்டது. எழுத்து தெளிவின்மை காணப்படுகின்றது என்ற ஒரு விளக்கம் இருந்தது. உண்மையிலேயே அது ஏற்கத்தக்க விடயம். ஆயினும் பொதுவில் ஆங்கில மொழி மூலம் கலை தொடர்பாக வெளிவருகின்ற நூல்கள் எல்லாம் அந்த புத்தகத்தினுடைய திட்ட அமைப்பு பெரிதாக காணப்படுவதை தான் நான் பார்வையிட்டிருக்கின்றேன். ஆயினும் இந்த சிறிய அமைப்பையுடைய திட்ட அமைப்பை கொண்ட இந்த நூலில் அந்த பெரிய படத்தை தெளிவாக வழங்குவது என்பது கடினமாக இருந்தது. அதனால் தான் அதை வழங்க முடியாமல் போனது. ஆயினும் ஆய்வுரையில் வழங்கப்பட்ட மேற்குறிப்பிட்ட அந்த கருத்தானது விளக்கப்படங்களோடு அமையப்பெறுகின்ற அந்த நூல்களின் அளவு பரிமாணத்தில் மாற்றம் தேவை என்பதை உணர்த்தியுள்ளது. எனவே அதற்கும் அம்மையார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தோடு இந்த நூலுக்கான அணிந்துரையை வழங்கி எனக்கு ஊக்கமளித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கிறிஸ்தவ நாகரிகத்துறை தலைவர் அருட்தந்தை பேராசிரியர் போல் ரொஹான் அடிகளார் அவர்களுக்கு எனது பணிவன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நூலினுடைய பிரதான பகுதி, இந்த பகுதியில் உள்ள விடயங்கள், குறிப்பாக பழைய ஏற்பாடு சார்ந்த குறிப்புகளை நான் ஆழமாக வாசித்தாலுமே அதனுடைய பொருள் விளக்கத்தை கற்று தேர்ந்தவர்களிடமிருந்து தான் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையிலேயே எனக்கு பெரும் உதவி செய்தவர் அருட்தந்தை ஜெகன்குமார் கூஞ்சை அடிகளார். அவருடைய உதவிக்கு நான் மிக்க நன்றி செலுத்துகின்றேன். அவர் எபிரேய கிரேக்க சொற்பதங்களின் உச்சரிப்புக்கு எனக்கு வழிகாட்டியது மட்டுமல்லாமல் இந்த நூலினுடைய அட்டைப்பட விளக்கத்திற்கு எனக்கு பெரிதும் உதவி வழிகாட்டியுள்ளார். அவருக்கு எனது மேலான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நூலை ஆரம்பிக்கும் போது எனக்கு அதை தூண்டியது, இந்த நூலை வாசிக்க, இந்த நூலை எழுத வேண்டும் என்று தூண்டியது என்னுடைய தந்தை. அவரிடம் காணப்பட்ட விவிலியம் தொடர்பான அந்த ஆர்வம்தான். அவர் தொடர்ச்சியாக விவிலியத்தை வாசிப்பவர். எனவே நான் என்னுடைய தந்தையை பார்த்து நானும் அந்த விவிலியத்தை வாசிக்க வேண்டும் என்று தூண்டப்பட்டேன். அதை ஆய்வு கண்ணோட்டத்தோடு வாசிக்க வேண்டும் என்ற அந்த ஒரே காரணத்தினால் நான் அதை வாசித்து ஆய்வு நூலாக வடிவமைத்துள்ளேன். எனவே அதற்கு எனது தந்தையை நான் இந்த நேரத்தில் நினைத்து கொண்டு அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலுமாக சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நான் முது தத்துவமானி கற்கையை மேற்கொண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றும் இந்நாள் வரையும் எனக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் என்னுடைய குடும்பத்தவர்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி அனைவருக்கும்.